முதுகுவலின்றது பழைய காலத்தில் தான் வயசானவருக்கு மட்டும் வரும். இப்போ வந்துட்டு யங்ஸ்டர்ஸ் கூட வருது. என்ன கேட்டால் இப்போ இருக்கிற நைன்டி பர்சன்டேஜ் ஜாப்ஸும் உட்கார்ந்த இடத்துல இருந்து பண்ணுற மாதிரி. இனி நம்ம உட்காரும்போது ஸ்ட்ரைட்டாக உட்கார்றதுக்கு நம்ம கவனம் கொடுக்கணும். என்னன்னு கேட்டால் பழைய காலத்துல இருந்து சொல்லும், உட்காரும்போது ஸ்ட்ரைட்டாக உட்காருப்பா அப்படின்னு. இனி கொஞ்ச நேரம் நம்ம உட்கார்றதுக்கு அப்புறம் நம்ம முதுகுக்கு வந்துட்டு ஒரு ஸ்வெல்லிங் மாதிரி வர்றதுக்கு வாய்ப்புண்டு. நம்ம பெண்டான மாதிரி உட்கார்ந்தா ஸ்ட்ரைட்டாக உட்காரணும், அது ஒரு விஷயம். இனி கொஞ்ச நேரம் நம்ம ஸ்ட்ரைட்டாக உட்கார்ந்தா கூட வலிக்குது அப்படின்னாக்கா நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணதுக்கப்புறம் உட்காருறது நல்லது. இனி தூங்குறது, சரியான அளவுக்கு நம்ம தூங்கணும். பட் தூங்கும்போது சில பேர் தலையணை யூஸ் பண்ணும். யூஸ் பண்ணுறதுல தப்பில்லை. பட்டு நம்ம யூஸ் பண்ணுற தலையணி ப்ரொப்போர்ஷனும் வந்துட்டு நம்ம பாடி ஹைட்டோட தலை ஹைட்டு ப்ரொப்போர்ஷனல் ஆகணும். ஏன்னா முதுகு அதிகமாக பெண்ட் ஆகிற மாதிரி இருக்கிற தலையணை யூஸ் பண்ணக்கூடாது. இனி வைட்டமின் பி நம்ம சாப்பாடில் அதிகமாக உள்ளே போகணும். இனி விட்ட வைட்டமின் பி நிறையாவே இருக்கிற சாப்பாடு என்னன்னு கேட்டால், ஒன்று பால், ரெண்டு முட்டை, மூணு உருளைக்கிழங்கு, அது விட்டால் வாழைப்பழம், அது விட்டால் சீ ஃபுட்ஸு. சீ ஃபுட்ஸ் என்னன்னு கேட்டால் இறால், நண்டு, அதை விட்டால் சிப்பி, கக்கை, இதிலெல்லாம் வைட்டமின் பி தாராளமாக உண்டு. இனி அது விட்டால் நம்ம யோகா, எக்ஸசைஸு அதெல்லாம் நம்ம லைஃப்பில் வேணும். ஏன்னா நடுவலி இருக்கிறவருக்கு யோகா ரொம்ப ஹெல்ப்ஃபுல் ஆகும். ஏன்னா அதில் உட்கார போஸ்டர்ஸு நம்ம ஸ்ட்ரைட்டாக உட்கார்ந்து தான் யோகா எல்லாம் செய்யும். இனி அதை விட்டால் நம்ம விடிய காலையில் நம்ம ஒரு வாக்கிங் போயிட்டு வருது, அந்த மாதிரி பாடிக்கு நம்ம கொடுக்குற எக்ஸசைஸ் எல்லாம் நமக்கு வந்துட்டு இந்த முதுகு வலிக்கு ரொம்ப ஹெல்ப் ஆகும். நீ அதை விட்டால் நீங்கள் ஸ்மோக் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா அது வேணாம். ஏன்னா அதில் இருக்கிற நிக்கோட்டின் வந்துட்டு இந்த முதுகு வலிக்கு ரொம்ப காரணமான ஒன்று. நீ அதை விட்டால் மசாஜிங் செய்யும் சில பேர். பட் அது தெரியாமல் இருக்கிற ஒருத்தரை விட்டு நம்ம மசாஜ் பண்ணுறது நம்ம சுச்சுவேஷன் ரொம்ப காம்ப்ளிகேட்டட் ஆகும். உங்களுக்கு தெரியல அப்படின்னாக்கா மசாஜிங் நீங்கள் அவாய்ட் பண்ணுறது நல்லது. உங்களுக்கே வலிக்குது அப்படின்னாக்கா மசாஜ் பண்ணுறதுக்கு யாரும் இல்லை. பட் உங்களுக்கு ஒரு ப்ரெஷர் அங்கே ஒரு மசாஜிங் அங்கே வேணும் அப்படின்னாக்கா ஒரு சாஃப்டான பாலு இல்லாட்டி ஒரு டென்னிஸ் பால் வச்சுட்டு நமக்கே இப்போ இந்த ஃபோட்டோவில் பார்க்குற மாதிரி மசாஜ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த முதுகு வலி சால்வ் பண்ணுறதுக்கு இந்த டிப்ஸ் யூஸ் ஆகும். Thank you. Thank you for வாட்சிங் this video.